அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சய கணபதியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக கட்டத்தில் சூரியனும் புதனும் இன்றைக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதம், சரிங்களா, கடைசி நாள், சரிங்களா? நாளைக்கு அப்படின்னு வரும்பொழுது மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி ஆயிடுது. இங்கே இருக்கிற சூரியன் இங்கேருந்து இப்படி பெயர்ச்சியாக இங்கே வந்துடுவார், அதான் இங்கே வந்துடுவார், சரிங்களா? ஏற்கனவே சுக்கிரன் வந்து இங்கே இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப சூரியன் அப்படிங்கிறவர் இங்கே இருக்கிறாங்க, சுக்கிரனுங்கிறவர் வந்து நம்முடைய மகரத்தில் இருக்கிறாரு, புதன் அப்படிங்கிறவர் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இங்கே இருக்கிறாங்க, சரிங்களா? நம்ம ஏன் இந்த பாயிண்டை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா முன்னும் பின்னுமாக செல்லக்கூடியவர்கள், சரிங்களா? அது போல தான் பார்த்திங்கன்னா இது வந்து நான் இதற்கு முன்னாடி ஒருத்தங்க ஜாதகம் பார்த்துருந்தேன், அவங்களுக்கான ஜாதக பதிவு, சரிங்களா? அவங்களுடைய ஏஎல்பி அப்படிங்கிற அட்சய லக்னம், சரிங்களா, இங்கே போய்கிட்டு இருந்தது. அவங்களுக்கு வந்து புனர்பூசம் மூன்று அப்படின்னு போகும்பொழுது நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்த்துருந்தாங்க. இன்றைக்கி இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தாங்க, சரிங்களா? திடீர்னு ஒரு புத்தகத்தை நம்ம வந்து கையில் எடுத்து ரிலாக்ஸாக பழைய நடந்த நிகழ்வுகள் நோட்டுகளை செக் பண்ணுறப்ப இது என் கண் பட்டது. சரி, இதை ஒரு பதிவாக பதிவிடுவோம், மக்களுக்கு பயன்படும் அப்படின்னுக்காக எடுத்தேன். ஏன் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிறப்பு கால ஜாதகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கிறாங்க. எப்படி இங்கே நம்ம சொன்னோம்ல, சூரியன் நாளைக்குலேருந்து இங்கே வந்துடுவார் தனுசுக்கு, சுக்கிரன் ஏற்கனவே எங்கே இருக்காங்க, நம்முடைய மகரத்தில் இருக்காங்க, புதன் எங்கே இருக்கிறாங்க, இன்றைக்கி தேதிக்கு விருட்சத்தில் இருக்காங்க. அப்படின்னா சூரியனுக்கு முன்னும் பின்னும் செல்லக்கூடியவங்க இவங்க. ஏன் காளிமுத்து இதை புதுசாக இப்படி சொல்கிற, இது வழக்கமாக தெரிஞ்சதானே, என்னப்பா புதுசாக சொல்கிற அப்படின்னா, அப்படி இல்லைங்க. அட்சலக்கண பத்ததியோட முறையில் இவங்களுடைய ஆக்டிவேஷன் வந்து நமக்கு வந்து ரொம்ப அதி பயங்கரமாக தேவைப்படும். எப்போன்னு பாருங்களேன், இந்த மிதுன ஏஎல்பி போகிறப்ப, சரிங்களா, இரண்டாம் அதிபதி யாருன்னா நம்முடைய சந்திரன். எல்லாருக்கும் தெரியும், மிதுனத்திற்கு ரெண்டாம் வீடு வந்து சந்திரன். அவர் எங்கே இருக்கார்? இந்த ஏ இந்த இரண்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கார். இது வந்து எட்டு, இந்த ரெண்டுன்னு எடுத்தால் இது வந்து எட்டு, ரெண்டுக்கு எட்டு. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா வருமானங்கள் தடைபடும் அப்படிங்கிறத ஜாதகம் சொல்லுது. சரி, இதற்கப்புறம் இந்த ஏஎல்பியாக மாறும் பொழுது இரண்டாம் வீடு யார் அப்படின்னா நம்ம சூரியன். இந்த இரண்டாம் வீட்டுக்கு சூரியன் எட்டில் இருக்கார், சரிங்களா? சரி, இந்த ஏஎல்பி முடிஞ்சு இந்த ஏஎல்பி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இரண்டாம் வீடு யார் அப்படின்னா இரண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன். இந்த இரண்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டில், சரிங்களா? அடுத்து இந்த ஏஎல்பி அப்படி வரும் பொழுது இரண்டாம் வீட்டுக்குரியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். இவர் எங்கே இருக்கார்? ரெண்டுக்கு எட்டில். பார்த்தீங்களா ஜாதக அமைப்பு எப்படி வருதுன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு சூரியன், புதன், சுக்கிரன் அப்படின்னு இந்த சந்திரன் பாருங்கள், அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்டத்துலையும் கிரகங்களாக இருக்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்த கட்டங்களில் கிரகங்கள் இருக்கும் பொழுது நம்மளுக்கு அட்சய லக்னம் அப்படிங்கிறது நகழும் பொழுது ரெண்டுங்கிற குடும்பம், ரெண்டுங்கிற வருமானம் இவைகளை வந்து தடைகள் தாமதங்கள் வரணுங்கிற பிராப்தமாக இந்த ஜாதகம் அனுபவிக்கப்பட்டிருக்கார். அப்புறம் நம்முடைய ஆசிரியர் உயர்ந்த போடமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்க அப்படின்னம்னா, ஏஎல்பிக்கு ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாங்க அப்படின்னாலோ, இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலோ, மூன்று ஏழு இருங்க ரெண்டு நாலு ஒன்று நாலு ஏழு பத்து ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று மூன்று ஆறு ஒம்பது பன்னெண்டு. சரிங்களா? இந்த இடங்களில் கிரகங்கள் இருக்கும் பொழுது நம்ம சொல்லுவாங்கள்ல, ஒரு கரு உண்டாகி வளரணும்னா தாய் அப்படிங்கிறோட அனுகிரகமும் தந்தை அப்படிங்கிறோட அனுகிரகமும் வேணும். இரு உடல்கள் தாயும் தந்தையும் இணையும் பொழுது கரு உண்டாகி இந்த பிரபஞ்சத்தின் அருளால் குழந்தையாக பிறந்து நம்ம இந்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை வந்து அனுபவிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆசிரியர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜாதக கட்டங்களில் கிரகங்கள் அமர்கின்ற இடங்கள் அப்படிங்கிறது தந்தை செய்த நல்வினை அப்படிங்கிறதும், உதாரணமாக இப்போ நம்ம வந்து ஏழு பிள்ளை புனர்பூசம் மூன்று அப்படிங்கிறோம். அப்படி வந்து குருபானை நட்சத்திரம். இந்த புனர்பூசம் அப்படிங்கிற அந்த நட்சத்திரம் யார்? குருபானை நட்சத்திரம். அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? இந்த மிதுன அட்சலகன்றிற்கு ஏழு பத்து அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா ஏழு பத்து அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற குருவின் நட்சத்திர புள்ளிகள் இயங்குதுல, அது யாருடைய கர்ம வினை அப்படின்னா தாய் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த இடத்துல எப்படி ஆகிடுது? இந்த ஜாதக அமைப்பில் எப்படி வருது? தந்தை செய்த நல்வினை தீவினை கிரகங்களாக பிரதிபலிக்கப்படுகின்றன. அப்புறம் இந்த ஜாதகருக்கு என்ன நடக்குது? ஒவ்வொரு அட்சலக்கணம் மாறும் பொழுதும் என்ன ஆகிடுது? வருமானங்கள் தடைபடணும், குடும்பம் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னு இருக்கு. ஆனால் இதில் ஒரு என்ன ஒரு முக்கியமான முத்தாய்ப்பான கருத்து அப்படின்னா, இந்த ஜாதகர் அப்படிங்கிறவங்க நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தில் கைகள் கால்கள் அப்படி ஏதாவது ஒரு உறுப்புகளை இழந்துட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து மாற்று உறுப்புகளை வைப்பாங்க பார்த்தீங்களா? அது சம்மந்தமான ஒரு கம்பெனியில் அது சம்மந்தமான ரெப்ரசன்டேட்டிவ்பாங்க. ஊர் ஊருக்காக போய் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியில் போய் இப்படிப்பட்ட உபகரணங்கள் எங்கிட்ட இருக்குது, உங்களுக்கு வேணுமான்னு கேட்டு கொடுக்கின்ற ரெப்ரசன்டேட்டிவ் வேலையை அவர் செய்கிறாரு. எப்படி பாருங்கள், கடவுளோட அனுகிரகத்தை பார்த்தீங்களா? அப்போனா இவர் ஆர்டினரியான ஒரு வேலையை தேர்ந்தெடுத்திருந்தார் அப்படின்னா அவர் கஷ்டப்படுவார். அப்போனா இப்போ இயங்குகின்ற அட்சலக்கணத்திற்கு அதுக்கு அடுத்து வர லட்ச அட்ச லக்கணம் அப்படி எல்லாமே பார்க்குறப்ப இரண்டாம் அதிபதி இரண்டுக்கு எட்டு இரண்டுக்கு எட்டுன்னு வரனால அவருடைய வருமானங்கள் பிரச்சனைக்குரிய வருமானங்களாக வரணும் அப்படிங்கிறத இந்த அட்சலக்கண பத்தி ஜோட முறை வந்து உணர்த்துது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த தொழிலை விடக்கூடாது. சரிதாங்க? இப்படிப்பட்ட எளிமையான ஜோட முறை A L P astrology. சரிங்களா? இது பார்க்குறதுக்கு பாருங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் இவங்களாம் வரிசைக்காக இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் இணைந்தேர்ந்து இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கேப் விட்டு கேப் விட்டு இருப்பாங்க. இங்கே ஒரு கிரகம் அங்கே ஒரு கிரகம்னு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், வரிசைக்காக இருக்க கிரகம். இப்படி வரிசைக்காக அந்த கிரகங்கள் அமையும் பொழுதும் இந்த தன்மையில் ஒரு ஜாதகத்துக்கு இருக்கிறாங்க ஜாதகத்தில். சரிங்களா? அவங்களோட மற்ற ஜாதகத்தை வந்து மற்ற கிரகத்தை வந்து நம்ம அடைக்கலை. ஏன்னா நமக்கு தேவையான கருத்து இது மட்டும்தான். இந்த லக்கணத்துக்கு இப்படி இருக்குது, அந்த லக்கணத்துக்கு அப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம உணர்றோம். அப்படின்னா தந்தையாக இருக்கின்ற அனைவருமே நாம் செய்கின்ற நல்வினை தீவினை நம் பிள்ளைகளுக்கு பிறக்கப் போகின்ற நம்ம வம்சாவளிக்கு கிரகங்களாக கட்டத்தில் அமர்வாருங்க அப்படிங்கிறத நாம் மனதில் நினச்சிக்கிட்டால் போதும். ஒரு சிலர் நம்ம ஒரு பெண்ணாக இருக்கிறோம் அப்படின்னா பெண்ணாக இருக்கிற நம்ம நம்ம செய்கின்ற நல்வினை தீவினை பிறக்கப் போகின்ற நம்மளுடைய பிள்ளைகள் பேரம்பேத்திகள் அப்படின்னு அந்த வம்சத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா இந்த அட்சய லக்ன புள்ளிகளாக இப்போ சொன்னோம்ல புனர்பூசம் மூணுன்னு சொன்னோம்ல, அடுத்து இந்த ஏஎல்பி மாறப்ப புனர்பூசம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயிரம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வரும்ல. இப்படி உள்ளே இருங்கு இருக்கின்ற அட்சய லக்ன புள்ளிகளாக இருந்து நன்மைகள் தீமைகளை பகுத்தாய்ந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதும், அந்த கரு உண்டாகி வளர்ந்து அது குழந்தையாக ஜனனம் எடுத்து இந்த பூலோகத்துக்கு வரும் பொழுது அந்த பிள்ளை செய்கின்ற நன்மைகள் தீவினைகள் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்களாக. இப்போ நம்ம சொன்னோம்ல, இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதம் சூரியன் விருட்சத்தில் இருக்கிறாரு, நாளைக்கு இங்கேருந்து நகண்டு மார்கழி மாதம் தனுசுக்கு வந்துடுவாருன்னு சொன்னோம்ல. இப்படி இந்த கோச்சார கிரகங்கள் உதாரணத்துக்கு புதன் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் விருட்சத்தில் இருக்கிறாருன்னு சொன்னோம்ல, சூரியன் இப்போ இங்கே இருக்கிறான்னு சொன்னோம்னா, இதுதான் அந்த கோச்சார கிரகங்கள். இப்படிப்பட்ட கோச்சார கிரகங்களாக அமரும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு இந்த ஏஎல்பி போகிற ஒருத்தவங்களுக்கு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, பூச நட்சத்திரம் அப்படிங்கிற இயங்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி சனி பகவான் எங்கே இருக்காங்க? கோச்சாரத்தில் இந்த எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு கோச்சார சனி பகவான் அப்படிங்கிறவங்க இந்த ஜாதகருடைய நல்வினை தீவினை அதுதான் கோச்சாரமாக உருப்பெடுத்து வருகிறது. அதாவது இந்த பிறப்பில் இப்போ பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வந்துட்டு இருப்பாங்களா, அதில் செய்த நல்வினை தீவினைகளை இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் கொடுப்பாரு கோச்சாரத்தில். சரிங்களா? இப்படி நம்ம வந்து பகுத்தாய்ந்து நம்ம ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களோட ஆசிரியர் திரு பருமணி ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா இந்த ஜாதகம் நம்ம என்ன சொல்கிறோம்? பிரச்சனை பிரச்சனைக்குரிய தொழிலை தொடர்ந்து செய்யலைன்னா அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த ஜாதக கட்டம் நமக்கு தெள்ள தெளிவாக அடுத்து வருகின்ற முப்பது வருடத்துக்கு உணர்த்துது. ஒவ்வொரு லக்னமும் பத்து பத்து வருடங்கள், ஒவ்வொரு அட்சய லக்னமும். அப்புறம் அடுத்து வர்ற முப்பது வருஷமுமே இதே இதை தான் செய்யணும்னு க நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உணர்த்துகிறது. அப்படின்னா வருங்காலத்தை உணர்கின்ற நல்ல ஜோட முறையாக நாம் கருதுவது நமது A L P astrology அப்படிங்கிறதையும், ஜோடம் சம்பந்தமான ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் இப்படி வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.